பார்க்குறீங்க.
ஆ
நாடகம் பார்க்கறதெல்லாம் பெருசு கிடையாது. கேமரா ஆன் பண்ணியிருக்கா இல்லை ஆஃப் பண்ணியிருக்கா? ஆன் பண்ணியிருக்கா. ஏன்னா ஆன் பண்ணால் சேப் லைட் எரியும். இப்படித்தான் ஒரு கல்யாண வீட்டில் விடிய விடிய போட்டோ எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி. ஆ
விடிய விடிய போட்டோ எடுத்துட்டு பேசுனது எவ்வளோன்னு கேளுங்க.
ம் சரி.
1.5 லட்ச ரூபா பேசியிருந்திருக்கேன்.
கல்யாணத்துக்கு
விடிய விடிய மாப்பிள்ளை பொண்ணு அங்கிட்டு தோலில் கையை போடு, இங்கிட்டு கட்டி பிடி, இங்கிட்டு உட்காரு, இந்த சேரில் டேபிளில் காலை தூக்கி போடு அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டோ எடுத்துட்டேன்.
விதவிதமாக எடுத்திருக்கேன்.
விதவிதமாக எடுத்திருக்கேன், டிசைன் டிசைனா.
சரி சரி.
ஒரு மாதம் கழிச்சு இவங்க ஆல்பத்தை வாங்க போனவங்க, அண்ணே இந்த அன்னைக்கு கல்யாணம் எடுத்தீங்கல்லண்ணே, போட்டோ எடுத்தீங்கல்ல, அந்த ஆல்பத்தை கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்க உடனே இவன் சொல்லிட்டான் பாருங்க, விழுந்து காலில் விழுந்துட்டேன்.
ஆமாம். சரி. ம். என்ன?
அண்ணே என்னை மன்னிச்சுக்கோங்கண்ணே, நான் விடிய விடிய போட்டோ எடுத்ததெல்லாம் உண்மைதான், ஆனால் உள்ளே வந்துக்கிட்டு மெமரி கார்டுன்னு ஒன்றா சொருகாமல் விட்டு விட்டேன்.
சரி. ஆனா ஆஹா, அதுக்காக மறுபடியும் கல்யாணம் முடிக்க முடியும்?
போட்டா பூரா பதியாமல் விட்டுருச்சு. மறுபடியும் கல்யாணம் முடிக்க முடியும் அப்படி.
சரி.
அதனால தான் சொல்கிறது, ஆன் பண்ணிட்டீங்களா என்னன்னு கேட்கறதுக்காண்டி.
ஆ, அதெல்லாம் முக்கியமானது.
அருமை என்னார் நமது மகேஸ்வரன், கத்தாளம்பட்டியை சேர்ந்த, கத்தாளம்பட்டி அருகாமையில் ஆலடி வெட்டியை சேர்ந்த மகேஸ்வரன் அண்ணார் அவர்களுக்கும் நன்றி நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, இங்கு என்ன ரெண்டு கேமரா இருக்கே, என்ன காரணம்?
ரெண்டு அதே தான்.
அது இல்லை இல்லை, இது புருஷன், அது பொண்டாட்டி. ஏன்னா சிரிச்சா இருக்கு, அது பெருசா இருக்கு, அதனால வேற ஒன்றும் இல்லை. எதுக்கு என்னைக்கு சோம்பேறித்தனம் பட்டீங்களோ, 2023ல 1.5 லட்சம் இந்திக்கார உள்ள நுழைஞ்சேன்.
சரி.
இன்னைக்கு 2024ல 2 கோடி இந்திக்கார உள்ள நுழைஞ்சிட்டேன். என்ன காரணம்? எல்லாம் நம்ம சோம்பேறித்தனம் தான். உண்மையா இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. நாடு வந்து சிந்திக்கணும். நீங்க என்னைக்கு கைதட்டுறதுல எவ்வளவு நன்மை இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அன்னைக்கு நீங்க ஒன்று கூடி இருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல ஸ்ரீமதிங்கிற ஒரு பெண்ணோடைய இழப்பை, சின்ன குழந்தை, பச்சை குழந்தையோட இறப்பை வந்து இன்னைக்கு நம்ம தவிர்த்துலாம் நீதி கிடைச்சிருக்கோம். அன்னைக்கு நம்ம கேட்காம விட்டதை இன்னைக்கு புதுச்சேரியில வந்து 6 வயசு குழந்தைய 9 வயசு குழந்தைய 6 பேர் சேர்ந்து கெடுத்துட்டேன்.
ஆடாமா.
உண்மையா? அவன் கெடுத்தாலும் பரவாயில்ல, வேற ஒருத்தன் கூட பிறந்த பெரியப்பா மீனே சேர்ந்து கெடுத்துட்டேன். இதெல்லாம் எங்கிட்டியா போகுது நாடகம்? காலம் வல்லரசு நாடாகாது, கேடுகட்ட நாடாக போய்கிட்டு இருக்கு. என்னைக்கு செல்லை அப்படி கையில் தூக்கி நீ முடிச்சியா அன்னைக்கே சோலி முடிஞ்சுச்சு. செல்லில் வர்றது பூரா என்னதை பார்க்குறியா?
என்ன?
கூகுள் குரோமில் போய் பாருங்க, பூரா சலினியன் மியா கலிப்பாதான், சன்னி லியோன் மியா கலிப்பா, இவங்களாவது இதை பார்த்துக்கிட்டு கிடக்கேன்.
ஆ சரி.
இந்த ஆல்ரவுண்டுக்காரன் நேச்சுரலாக பார்த்துக்கிட்டு கிடக்கேன்.
என்னத்துல பார்க்குறேன்?
ஆமாம், அதுக்கு தானே கருப்பா இருந்தா வீடு ஓட்டுறது.
ஆ
அப்படியாப்பட்ட காலகட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ
அதனால எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, வாங்க இப்போ என்ன போய் ஐயா வேப்பங்குளத்தை சேர்ந்த சரவணன் அவர்கள் தேவர் பாடலை பாராட்டி 100 அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
மிருதங்கம் மிருத சொல்லு
எனது சார்பாகவும் என்னை சார்ந்த எனது ஊர் குடும்பத்தின் சார்பாகவும் பரணிக்கும் 100 அன்பளிப்பளித்து வேப்பங்குளம் சரவணன்னார் அவர்களுக்கும் எங்களது கடுகு சந்தை கிராமத்தின் சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் சிறந்தாலும் நன்றி நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு கலப்பணி தொடங்குகிறோம்.
தம்பி. பரணி பரணி அவர்கள். ரெண்டு இருக்கு.
எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டீங்கனாலே, அதாவது அவங்கள சொல்லி குத்தம் இல்லை.
ஆ சரி,
இன்னும் இந்திக்கார 1.5 கோடி பேர் வந்திருக்கானே, என்ன அர்த்தம்?
ஏன் அப்படி?
நம்மால் அப்படியே போறேன், கொத்தனார் வேலைக்கு போறேன், உன்னை போக வேணாம்னு சொல்லலை.
ஆ ம்
கொத்த வேலைக்கு அவன் எப்படி வேறேன், பேண்ட்டை மாட்டிக்கிட்டு டீ ஷர்ட்டை போட்டுக்கிட்டு வந்து ஏறுறேன்.
ஆமாம்.
நம்மால் அப்படியா போகிறேன், ஒரு கையிலே கட்டிக்கிறேன், ஒரு டீ ஷர்ட்டை போட்டுக்கிறேன்.
ம்
சரி, கையிலே கட்டி டீ ஷர்ட்டை போட்டு போனாலும் பரவாயில்ல, கோட்டையை பூசுறோம்னு சொல்லி செவத்தில் ஏறிடுற. இந்த சித்தாள் என்ன பாவம் செஞ்சிச்சுன்னே தெரியல, முண்டை உள்ள சட்டி ஓட மாட்டேங்கிற. அது கோட்டையை பார்க்குமோ இல்லையோ, உன்ட்டு பணம் கோட்டையை தான் பார்த்துக்கிட்டு கிடக்கு. என்ன காரணம்? காலகட்டம் போய்கிட்டு இருக்க, எதை நோக்கி போகுதுன்னு தெரியல. புரிஞ்சா புரிஞ்சுக்கங்க, புரியலனா பக்கத்தில் உள்ள ஆளுகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க என்பதை எடுத்துரைத்து
ரெடி.
மணி ஆகி போச்சு.